பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக 3 நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை ஏன் நீங்கள் செய்யவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. புரியுதா உங்களுக்கு? இதை ஏன் நீங்கள் செய்யவில்லை? அதாவது May 18 2009ஆம் ஆண்டு நடந்த ஒரு இனப்படுகொலை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு மேல நம்மளுடைய தமிழ் பேசக்கூடிய உறவுகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு காலகட்டத்தில இருந்து இப்ப 16 வருடங்கள் ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு பெரும் கொலை நடந்திருக்கு, ஒரு இனமே அழிக்கப்பட்டிருக்கு, ஜெனோசைட் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்ல வந்து முள்ளிவாய்க்கால் மசாக்கர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு பெரிய ஒரு குற்ற செயல் நடத்தப்பட்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடங்களை வந்து இது வந்து நடத்தப்பட்டிருக்கு. அப்போ இருந்த ஆட்சியில இருந்த ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில மாநிலத்திலையும் காங்கிரஸ் ஆட்சியில மத்தியிலையும் இருந்ததாக நாம் எல்லாரும் அறிவோம். அந்த நேரத்துல போர் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த போரை தடுப்பதற்கான முயற்சி வந்து இந்த திராவிட முன்னேற்ற கட்சியிலிருந்து எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது உண்மையா பொய்யாங்கிறது இரண்டாம் பட்சமாக இருக்கட்டும். ஏன்னா அப்ப வந்து அவ்வளவு அரசியல் அறிவு சார்ந்த நம்ம இருந்தோம்னா தெரியல, இரண்டாவது பட்சமா இருக்கட்டும். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முதலமைச்சராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அப்பொழுது அந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதை தடுப்பதற்கோ அந்த கொலை நிகழ்வு நடப்பதற்கு முன்னாலேயே தேவையான அனைத்து முயற்சிகளையும் எடுத்திருந்தார் என்றால் அவர் வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அடிப்படையில. ஏன்னா அப்ப வந்து நான் இவ்வளவு உன்னிப்பா கவனிக்கல. ஏன்னா 2009ல நான் இருக்கேன்னா லைக் இவ்வளவு தூரம் அரசியல் புரிதல் கிடையாது. கல்லூரி முடிச்ச வருஷம், அப்புறம் வந்து வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருந்த ஒரு காலம். ஆனா இன்னைக்கு 2025 16 வருடங்கள் ஆயிருக்கு. இந்த 16 வருட காலகட்டங்கள்ல ஐயோ நம்ம ஆட்சி நடக்கும்போது ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்துருச்சே, அதுல ஒரு 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டுட்டாங்களே அப்படின்னு குற்ற உணர்ச்சி இருந்திருந்தால் அங்கு இறந்த தமிழர்களுக்காக ஒரு இரங்கல் செய்தி, முள்ளிவாய்க்காலில் நடந்த நிகழ்வுக்காக தமிழக அரசு சார்பாக, நான் சொல்ற 2025 இந்த வருஷத்துல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, அதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இதை வந்து அவங்களுடைய அமைதியை தெரிவிப்பதற்காக தமிழ்நாட்டில் இருந்த உங்களுடைய தொப்புள் உறவுகள் அவர்கள் தான் அங்கே இறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்லுவதற்காக ஏன் ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தியோ இல்லை அவங்களுக்கு ஒரு மரியாதையை செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக ஒரு அறிவிப்பு கொடுத்து ஒரு 2 நிமிடம் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை எங்காவது முன்னெடுத்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள வருது. அதாவது உண்மையிலேயே இப்படி ஒரு போர் நடந்திருக்கிறது, ஒரு கொலை நடந்திருக்கிறதுங்கிற விஷயத்த திரைப்படம், போதை, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து முன்காட்டி இதை வந்து மறைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இத்தனை வருடங்கள் கடந்தும் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு உண்மையாக மாறிவிட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சிகள் எதுலையுமே, அதாவது இந்த பிரைம் மீடியான்னு சொல்லுவாங்களா, Sun TV, Vijay TV, Star TV, news channel எல்லாத்துலயுமே இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வை முன்னெடுத்து இதை ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக போட்டு தமிழக மக்களுக்கு அவங்களுக்கு நடந்த ஒரு ஒரு கொடுமை, ஒரு பெரும் கொலை நிகழ்ச்சி அப்படிங்கிறத வந்து கொடுக்காம மற்ற மற்ற செய்திகள்லாம் போட்டு இதை அப்படியே சாதாரணமாக கண்டுக்கிறாம விட்டுருக்காங்க. சரி, இந்த மீடியாவில் இருக்கிறவங்க, இந்த செய்தி வசிக்கிற செய்தி சேனல் வச்சிருக்கிறவங்க, இல்லை செய்தித்தாள்கள் வச்சிருக்கிறவங்கன்னா இதெல்லாம் மறைச்சிட்டாங்க, மறைக்கிறாங்க அப்படின்னா, தனியார் துறை சார்ந்து இருக்கக்கூடிய பலர், அதாவது எத்தனை யூடியூபர்ஸ், எத்தனை பிரபலங்கள், லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் வைத்துக் கொண்டிருக்கிற, லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய பயங்கரமான பிரம்மாண்ட இன்ஃபுளுசர்ஸ் இருக்கீங்க இல்லையா, ஏன் இந்த விஷயத்தை எடுத்து பெருசா பேசுறீங்க? யார் பேச வேணாம்னு சொன்னாங்க? காரணம் அப்போ என்னதான் உங்களை தடுக்குது அப்படிங்கிறது தெரியல. செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த இனப்படுகொலை பத்தி தொடர்ந்து பேசி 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 கடந்த 15 வருடங்களாக இதை பத்தி பேசி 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 இன்னைக்கு விஜய் அவர்கள் அவருடைய கட்சியில இந்த நிகழ்வுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்து தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பாக முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து பேசியிருக்காங்க. என்னதான் பல கருத்து வேறுபாடுகள் விஜய் அவர்களுடைய கட்சி மேல இருந்திருந்தாலும் இந்த விஷயத்தை பத்தி விஜய் அவர்கள் பேசினார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரசிகர்களாக திரைப்படத்தை பார்த்து திரையில் விஜய் அவர்களை பார்த்தவர்களுக்கு ரசிகர்களாகவே பார்க்கப்பட்ட அவர்களுடைய இப்போதே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவங்களுக்கெல்லாம் சீமான் அவர்கள் பேசுனதை கேட்டாரா, சீமான் அவங்க சொல்லும்போது காது கொடுத்து கேட்டிருப்பாங்களா அப்படிங்கிறதா தெரியல. சீமான் அவர்கள் வந்து ஈழப்படுகொலை பத்தி பேசும்போது தெரிஞ்சிருக்குமா தெரியல. சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடையில் இதை பத்தி பேசும்போது தெரிஞ்சிருக்குமா தெரியல. ஆனா விஜய் அவர்கள் இதை பத்தி சொன்ன ஒரு காரணத்தினால அவர்களுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த இனப்படுகொலை அப்படிங்கிற விஷயம் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதாவது எதனால இது நடந்துச்சு, என்ன காரணம், யார் இதை நிகழ்த்தினாங்க, யார் இதை வந்து செயல்முறைப்படுத்துறதுக்கான முக்கியமான காரணமா இருந்தாங்க, இதை பத்தி எல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஆனால் ஒரு விழிப்புணர்வு நடந்திருக்கும். என்னடா அது விஜய் திடீர்னு இந்த ஒரு விஷயத்தை பத்தி பண்ண சொல்றாரு அப்படிங்கிறப்ப அப்படின்னா என்ன அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருப்பாங்க நிறைய பேர். அப்படின்னு என்னன்னு தெரிய வந்திருக்கும். ஆகையால் சீமான் அவர்களுடைய கடந்த 15 வருட முயற்சி வீண் போகவில்லை.
கோயம்புத்தூர் கொடிசியா வளாகத்துல ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் உறவுகள் வேற வேற மாநிலங்களிலிருந்து வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து பயணிச்சு வந்து இந்த நிகழ்வை முன்னெடுத்து அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. இருக்கிறதுலே பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வேண்டியது இருக்கு. இந்த ஒரு நிகழ்வை அடுத்தடுத்த வருடங்கள் வரும் பொழுது எந்த அளவுக்கு நாம வந்து தீபாவளிக்கு முன்னுரிமை கொடுத்து அதை வந்து நம்ம கொண்டாட முடிவு பண்றோமோ, எந்த அளவுக்கு புத்தாண்டுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து அதை நம்ம கொண்டாட முயற்சி செய்யறோமோ, எந்த அளவுக்கு பொங்கலுக்கு முன்னுரிமை கொடுத்து நம்ம அதை கொண்டாட முயற்சி செய்யறோமோ, அதே மாதிரி இனி வரும் காலங்களில் May 18 இனப்படுகொலை நாள் அப்படிங்கிற விஷயத்தை நாம் அனைவரும் இதுக்கு முன்னால சொன்ன மற்ற நிகழ்வுகளுக்கு சமமாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய முக்கியமான ஒரு கருத்தாக இந்த இடத்துல இருக்கிறது. நான் பேசும்போது கொஞ்சம் உணர்வுபூர்வமான கருத்துக்களை தான் பேசியிருக்கேன். யாருமே தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசணுங்கிற ஒரு மனநிலையில் நான் வந்து பேசவில்லை. என்ன ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் தமிழர்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தமிழர்களுக்கு பாதுகாப்பு நாங்கள், தமிழுக்கு பாதுகாப்பு நாங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கூட தெரியாம நம்ம இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் இருக்கிறதே ஆபத்தான ஒரு விஷயம். ஆகையால் இளைஞர்களே, தோழர்களே, நண்பர்களே, அனைவரும் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றியோ, தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் பற்றியோ, இல்லை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய யாராக இருந்தாலும், திடீர்னு மேடை ஏறி மைக்கை பிடிச்சு பேச ஆரம்பிக்கக்கூடிய ஒரு புது அமைச்சராக இருந்தாலும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் யாருக்கு வாய் மூலியமா நீங்க எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டாலும் அந்த விஷயத்துடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லி இந்த உரையை நான் வந்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி.